மகர ராசி மகர லக்னம், காலபுருஷனுக்கு 10வது வீடு. guru நீசம் அடைஞ்சு சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடு. guru நீசம்ங்கிறனாலயே வாழ்க்கை ஃபுல்லாக நாங்கள் பண தேவைக்கு எங்களை நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களை பயன்படுத்தி பயன்படுத்தி தூக்கி வீசிடுறாங்க. நாங்கள் யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணல, எங்களுக்கு ஏங்க இப்படியெல்லாம் நடக்குது? ஓடி ஓடி உழைக்கிறதுல எங்களை விட சுறுசுறுப்பான நபர்கள் வேற யாரும் இல்லை. ஆனால் எங்ககிட்ட மட்டும்தாங்க பணம் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் மகரத்தை பொறுத்தவரையும் பாசிட்டிவாக நடக்குதா இல்லையா, ஆனால் நெகட்டிவ் நினச்சா உடனே நடக்குதுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் அவ்வளோ சோம்பேறிகளும் இல்லை. ஏன் எங்களை மட்டும் எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணி பண்ணுறாங்க? எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையும் கஷ்டமாக தான் இருக்குது, பொருளாதார வாழ்க்கை சொல்லவே முடியாத அளவுக்கு பிரச்சனைகள். இதுக்கும் எங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நாங்கள் ஏங்க கஷ்டப்படுறோம்? எங்களுக்கு என்னங்க குறைச்சல்? நாங்கள் யாருக்குமே எந்த கெடுதல் நினைக்கவே இல்லை. அப்படி கெடுதல் நினைக்கிறவங்க கூட கூட 10 நிமிஷம் உட்கார்ந்தா கூட வெளியே வரும்போது ஐயோ நம்ம இந்த மாதிரி நினைக்கக்கூடாது நம்ம யாரையுமே அப்படிங்கிற மனசு தாங்க எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் எதுக்குங்க நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் உங்களுடைய வார்த்தைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் இருக்கு. நிறைய விஷயங்கள்ல மகரத்தை பொறுத்தவரையும் செல்ஃபிஷ்னஸ் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கவே இருக்காதுங்க. தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற விட்டு கொடுத்துட்டு அதிகமாக விட்டு கொடுக்கக்கூடிய ராசி. இந்த விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அதுவே பழகி போயிடுச்சுங்க நாளடைவில். இப்போ எவ்வளோதாங்க விட்டு கொடுக்கறது? அவ்வளோ ஒரு அனுபவ அறிவு எங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. இதெல்லாம் சாதாரணமாக நாங்கள் மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய சுச்சுவேஷன் நடந்திருக்கு. யாருக்குமே பயப்பட மாட்டீங்க, மனசாட்சிக்கு மட்டும்தான் பயப்பட்டு இன்னைக்கும் போராடிட்டு ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கீங்க. உங்களுடைய செயல்பாடுகளாலேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. நான் யாருக்கும் போறது இல்லைங்க, யார் பிரச்சனைக்கும் போறது. ஆனால் எனக்கு ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை. ஒரே இடத்துல எப்படி இருக்கீங்க அதே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. இதனால சலிப்பு ஒரு பக்கம் இருக்குது, அதனால பதட்டமான சூழ்நிலைகள் ஒரு பக்கம் இருக்கு, தொழில் நினைச்ச ஒரு பக்கம் கவலை இருக்கு. நல்லவன் தான், ஆனால் ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடாதுங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க. எடுக்கக்கூடிய இங்க வருங்க, ஒரு ராசிக்கு 7ஆம் அதிபதி வந்து அந்த ராசியை வந்து கட்டுப்படுத்துவார். இங்க சந்திரனா இருக்கிறதுனால எல்லாமே வெகுளித்தனமாக ஒரு ஒரு விஷயங்களும் நான் விட்டு கொடுத்துட்டேங்க, வாழ்க்கை ஃபுல்லா விட்டு கொடுக்குற மாதிரியே ஒரு சூழ்நிலைகள் ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய மகர ராசி மற்றும் மகர லக்னத்தை பார்க்கலாம். பணத்தை சேமிக்கவே முடியலைங்க. சேமிக்கணும்னு ஆரம்பிச்சாவே அந்த இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் போட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தை பொறுத்தவரையும் நிறைய கெட்டது நடந்திருக்கு, கொஞ்சமா நல்லது நடந்திருக்கு. தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இதனுடைய ஏற்றங்கள்லாம் எனக்கு பத்தாதுங்க. நான் நினைச்சிருந்தா எங்கேயோ போயிருந்திருப்பேன். இன்னைக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பின்தங்கி இருக்கிறேன். அதுதான் எனக்கு மனசுல வருத்தமா இருக்கு. எனக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் படிப்படியா வாழ்க்கையில ஜெயிச்சு போயிட்டே இருக்கிறாங்க. நான் ஏற்றி விட்ட ஏணியாக அதே இடத்துல இருக்கேன். பாருங்க, நிறைய வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒருத்தருக்கு வேலைன்னா கண்டிப்பா உதவக்கூடிய ராசி. இங்க வேலை இருக்கு போங்க, அங்க வேலை இருக்கு போங்க அப்படின்னா மகரம் உதவி பண்ணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பண பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு பணம் பழகிட்டா எனக்கு பண பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டா கூட தன்னுடைய பணம் இல்லைனாலும் இருந்தாலும் இல்லாட்டியும் மற்றவங்க கிட்ட கடனாச்சும் வாங்கி கொடுத்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை காப்பாற்றக்கூடிய ராசி. நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி பண்றதுனாலயே எல்லாரும் இவங்களை என்ன இழிச்சவாயன்னு நினைச்சிட்டாங்க. அதுதான் வந்து முக்கியம். மகரத்தை பொறுத்த வரையும் இந்த வேலை வேலை வேலைன்னு வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா பாதி காலங்கள் வேலையை நோக்கி ஓடிட்டேன். எனக்கெல்லாம் இன்னைக்கு ஏன் அப்படி வேலை செஞ்சோன்னு தெரியல, அடுத்து சம்பளத்துக்காக தானே வேலை செஞ்சோம், அதை ஏன் இப்படி உயர்ச்சி இவ்வளோ உழைப்பும் கஷ்டத்தையும் நம்ம சுமந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த நேரத்துல guru பகவான் மற்றும் சனீஸ்வர பகவானுடைய கேந்திர பலன்கள் எப்படி இருக்க போகுது உங்க எல்லாருக்குமே தெரியும். 15/5/2025 தேதிக்கு மேல guru பகவான் வந்து மிதுன ராசிக்கு பயணிக்க போறாரு. அதுக்கு சனீஸ்வர பகவான் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய பலன்களும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. பாசிட்டிவும் இருக்கு, அதே டைம் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் இருக்கு. guru வந்து 6க்கு போறதுனால இது வந்து கடன் பிரச்சனைகளை கொடுக்குமா, பண பிரச்சனைகள் ஏற்கனவே திண்டாட்டமா இருக்கு, இன்னுமே பண பிரச்சனைகள் வந்துருமா அப்படிங்கிற கேள்விகள் உங்ககிட்ட. ரெண்டாவது, சனீஸ்வர பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. அப்போ எதா இருந்தாலும் பண்ணி பாத்திரலாம் முயற்சிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பு கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ராசிநாதன் 3க்கு போகும்போது நம்ம தைரியமா தனிச்சலா வந்து பாத்தீங்கன்னா தனிச்சையாகவே ஒரு ஒரு முடிவு எடுக்கல. இத்தனை நாளா மத்தவங்க கிட்ட கேட்டு ஒரு டெசிஷன் எடுத்து அவன் சொல்றதை நம்ம சரி பண்ணி பண்றதுக்குள்ள நம்மளே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் தைரியமா தன்னம்பிக்கையா இருக்கிறதுக்குமே இந்த டைம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது, guru அப்படிங்கிற கிரகம் 6ல இருக்கிறதுனால நிறைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடுமையாக பாதிப்பு அடைஞ்சிட்டே இருக்கேன். வேலை ஒண்ணு வீடு ஒண்ணு என்னால மெயின்டைன் பண்ணவே முடியல, ரொம்ப டிராவல் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கு, வேலையில மாற்றலாம் பண்ணலான்ட்டு இருக்கு, இந்த நேரம் மாறுறதுனால சப்போர்ட் பண்ணுமா, அப்படி வேலையில பணம் இறக்கங்கள் சந்திச்சிருவேனா, அங்க புதுசா போகக்கூடிய வேலை எனக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்கக்கூடிய சூழ்நிலையில இனி இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே விலகும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, என் பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் வேலை தொலாவிட்டு இருக்காங்க. 5 இன்டர்வியூ 6 இன்டர்வியூ வரை போறாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில வேலை தட்டி போயிருது. இன்னைக்கு பாருங்க, சனி ராகு கிரக சேர்க்கைக்கு தட்டி போயிருது, ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா தட்டி போகுது. என் மகனாகட்டும் மகளாகட்டும் சம்பாதிக்க வந்துட்டாங்கன்னா என்னோடைய கஷ்டங்கள் ரொம்ப குறையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ரெண்டாவது, மகனுக்கும் மகளுக்கும் கல்யாணம் பண்ணி பாத்துறணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களே மகரத்தை பொறுத்தவரையும் பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்கு. நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா ஒன்றும் பிரச்சனைகள் இல்லையா, நான் சரியா பண்ணிடுவேனா, இருந்தாலும் எங்க வீட்டுல என்னை நான் நம்ப மாட்டேங்கிறாங்க, நான் தனிச்சிருக்கேன், பொண்டாட்டியோட சண்டை போட்டு தனிச்சிருக்கேன், இந்த காலத்துல வந்து ஒரு என்னோட குழந்தைகளுக்கு நல்லது பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களோட மனசுல போயிட்டு இருக்கு. இனி அதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல பலன் தரும் விதமாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் சரி, இனி சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக சப்போர்ட் பண்ணும்.
இத்தனை நாளா பெருசா சப்போர்ட் இல்லாத guru இன்னைக்கு கல்யாணத்தை கடன் வாங்கியாவது பண்ணி சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தை பொறுத்தவரையும் தொழிலும் வேலையும் சரியா இருந்துட்டா என் வாழ்க்கையில மற்ற எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு தைரியமா சொல்லுவாங்க. அதனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னைக்கெல்லாம் தொழில் நடத்திட்டு இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா ஏதோ ஏனோ தானோ நடத்திட்டு இருக்காங்க. ஏதோ வரவுக்கு செலவுக்கு சரியா போனோம்னா வெளியே வந்து பார்க்கும்போது இவங்க பல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பல பல லட்சம் வந்து மாசமான வந்துட்டு இருக்கு அப்படின்னு வீட்லயே நினைக்கிறாங்க. மகரத்தை பொறுத்தவரையும் தன்னுடைய பிரச்சனைகளை யார்கிட்டயுமே சொல்லாம மூடி மறைக்கக்கூடிய ராசியாக இருக்கு. அது வீட்டுல சொன்னா கூட அவங்க எதாவது நினைச்சுக்குவாங்க, இல்ல மனசு கஷ்டப்படுவாங்க, இவ்வளவு கடன் வந்துச்சான்னு பயப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே வெளியே எல்லாத்துக்கிட்டையுமே வந்து தவறா பொய் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் கொடுத்துருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய ஏற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. வாகனத்தை மாற்றுவதற்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். ரொம்ப வருஷமா வாகனம் மாற்ற முடியாம இருக்கீங்க, இந்த வாகனத்தை மாத்திட்டா எனக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே சால்வு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அடுத்து எடுத்துக்கூடிய ஒரு ஒரு முயற்சிகளும் வெற்றி. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றங்கள், வலி, வேதனைகளை தாண்டி இனி வேலை என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அதே போல வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ஏணி மாதிரி ஏற்றி விட்டு இன்னைக்கு நான் அதே இடத்துல இருக்கேன். நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பீங்க. இன்னைக்கு உங்க வேலையில பிரச்சனையா இருக்கும். நீங்க போய் கேட்ட இடத்துல ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன இடத்துல எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தான் நடந்திருக்கும். இனி அதெல்லாமே மாறப்போகுது. இடம் மாறுதல் பண்றதுக்கு aanmeegam சம்பந்தப்பட்ட எண்ணங்களுக்கும் மருத்துவத்துறை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதே போல மருத்துவ செலவுகள் ஏராளமாக ஆகுதுங்க. அது என்ன ஆகுது ஏதாகுதுன்னு தெரில. ஆனா கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா காசை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு மருத்துவ செலவுகள் ஆகுது. இனி இதெல்லாமுமே மாறப்போகுது. கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே இனி தீரப்போகுது. என்ன ஒரே ஒரு சூழ்நிலைகள், கடன் வாங்கும்போது ரொம்ப கவனமாக கடன் வாங்கணும். guru 6ல இருக்கிறனால தைரியமா கடன் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுப்பாரு. ஆல்ரெடி தொழில் வீக்கா இருக்கனால தொழிலுக்கு கண்மூடித்தனமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். நிச்சயமாக அதெல்லாமே பார்த்து பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கவனமாக பார்த்து பண்ணணும். இப்போ நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.